சிம்பு மற்றும் வெற்றிமாறன் கூட்டணியில அறிவிக்கப்பட்ட படம் அரசன். இந்த படம் வந்து அறிவிப்போடு நின்று போனதால ரசிகர்கள் இந்த படம் பத்தின அப்டேட் எப்போ வரும்னு காத்திருக்காங்க. இந்த ஒரு சூழல்ல அரசன் படத்தோட ஷூட்டிங் கடந்த மாதம் துவங்குறதா இருந்துச்சு. ஆனா அதுல சில சிக்கல்கள் ஏற்பட்டு தற்போது வரைக்கும் படத்தோட ஷூட்டிங் வந்து தொடங்காம இருக்கு. இதற்கு சில காரணங்களும் சொல்லப்படுது. அதாவது சிம்பு இந்த படத்துக்கு முன்னாடி வேல்ஸ் நிறுவனத்தோடைய தயாரிப்புல ஒரு படத்துல ஒப்பந்தமாகி அதற்கான அட்வான்ஸும் வாங்கியிருக்காரு. ஆனாலும் கதையில உடன்பாடு ஏற்படாததுனால அதை வந்து ஹோல்ல போட்டுட்டு அடுத்தடுத்த படங்கள் நடிக்க தொடங்கியிருக்காரு. இதனால வேல்ஸ் நிறுவனம் தயாரிப்பாளர் சங்கத்துல சிம்பு மேல புகார் கொடுத்திருக்காங்க. தொடர்ந்து அவங்க ஒண்ணு வாங்கின அட்வான்ஸை திருப்பி கொடுக்கணும் அல்லது எங்களுக்கு படம் நடிச்சு கொடுக்கணும், அதை செய்யாம சிம்பு வேற எந்த படத்துலையும் நடிக்கக்கூடாதுன்னு கண்டிஷன் போட்டாங்க. இதனாலதான் அரசன் படத்துக்கு சிக்கல் ஏற்பட்டது. இதை தொடர்ந்து நடிகர் சிம்பு, இயக்குனர் வெற்றிமாறன் மற்றும் அரசன் படத்துடைய தயாரிப்பாளரான கலைப்புலி எஸ்தானு 3 பேருமே வந்து வேல்ஸ் நிறுவனத்தோட பேச்சுவார்த்தையில ஈடுபட்டாங்க. இந்த பேச்சுவார்த்தையோட முடிவுல தற்போது சுமூக தீர்வு எட்டப்பட்டிருக்கு. அதாவது வேல்ஸ் நிறுவனம் அரசன் படத்தோட ஷூட்டிங்கை தொடங்குறதுக்கு அனுமதி கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி இந்த படத்தை முடிச்சுட்டு அடுத்ததா சிம்பு அஸ்வந்த் மாரிமுத்து இயக்கத்தில் நடிக்க இருக்காரு. அதுக்கு முன்னாடி சிம்பு இந்த அட்வான்ஸ் பணத்தை வட்டியோட திருப்பி கொடுக்கணுன்ற பேச்சுவார்த்தையில முடிவு செய்யப்பட்டிருக்கதா சொல்லப்படுது. எது எப்படியோ அரசன் படத்துக்கான சிக்கல் வந்து தீர்க்கப்பட்டு ஷூட்டிங் வேலைகள் தொடங்க இருக்கதா சொல்லப்படுது. சீக்கிரமே இதுக்கான அப்டேட் வரும். இதுதான் சிம்பு ரசிகர்களை குஷிப்படுத்திருக்கு. இது தொடர்பாக உங்களுடைய கருத்து என்னன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.